மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவரே எங்கள் இதழ்களை திறந்தொருளும் உம்மை புகழ்ந்தோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக இருந்தது போலும் எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் ஆண்டவர் திருமுன் வாருங்கள் மகிழ்ச்சி நிறைவாடு அனைத்துலகோரே ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் ஆண்டவர் திரு ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள் அவரே நம்மை படைத்தவர் நாம் அவர் மக்களாவோம் அவர் மேய்க்கும் ஆடுகளாவும் மகிழ்ச்சி வாருங்கள் நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள் புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள் அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள் மகிழ்ச்சி நிறைவாடலுடன் ஏனெனில் ஆண்டவர் நல்லவர் என்றும் உள்ளது அவரது பேரன்பு தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர் ஆண்டவர் திருமுன் வாருங்கள் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடர்லந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றும் இருப்பதாக ஆமேன் மகிழ்ச்சியை பாடல்கள் ஆண்டவற்ற முன் வாரங்கள்

நாங்கள் விடுதலை பெறுமாறு காட்டியருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் கடவுளில் உமது ஆற்றலை செய்து மீட்கவாரும் முன்மொழி இரண்டு ஆண்டவருக்கு புகழ்பா அமைத்து பாடுங்கள் ஏனெனில் அவர் மாற்றியுறும் செயல்கள் செய்துள்ளார் அனைத்துலகும் அதை அறிந்து கொள்வதாக ஆண்டவரே நான் உமக்கு நன்றி சொல்வேன் நீ சினம் தனிந்துவிட்டது நீர் எனக்கு ஆறுதலும் அளித்துள்ளீர் இறைவன் என் மீட்பர் அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன் நான் அஞ்ச மாட்டேன் ஆண்டவரே என் ஆற்றல் அவரையே பாடுவேன் என் மீட்பும் அவரே ஊற்றுகளிலிருந்து நீங்கள் அகமகிழ்வோடு தண்ணீர் முகந்து கொள்வீர்கள் நீங்கள் சொல்லுவதாவது ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் அவர் திருப்பெயரை போற்றுங்கள் மக்களிடையே அவர் செயல்களை அறியறியுங்கள் அவர் திருப்பெயர் உயர் என பயன்பாற்றுங்கள் ஆண்டவருக்கு அமைத்து பாடுங்கள் ஏனெனில்

நமது திருவிழா நாளில் எல்லாரும் ஊதுங்கள் இது இஸ்ரேல் மக்களுக்குரிய யாக்கோபின் கடவுள் தந்த நீதிநெறி அவர் இனிப்பு எதிராக சென்ற பொழுது யோசிப்புக்கு அளித்த சான்று இதுவே அப்பொழுது நான் அறியாத மொழி ஒன்றை கேட்டேன்

என் மக்களே எனக்கு செவி கொடுங்கள் நான் உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன் இஸ்ரேலரே நீங்கள் எனக்கு செவி சாய்த்தால் எவ்வளவு நலமாக இருக்கும் உங்களிடையே வேற்று தெய்வம் இருத்தலாகாது நீங்கள் அந்நிய தெய்வத்தை தொழலாகாது உங்களை எகிப்து நாட்டில் நின்று அழைத்து வந்த கடவுளாகிய ஆண்டவர் நானே உங்கள் வாயை திறங்கள் நான் அதை நிரப்புவேன் ஆனால் என் மக்கள் என் குரலுக்கு செவி சாய்க்கவில்லை எனக்கு பணியவில்லை எனவே அவர்கள் தங்கள் எண்ணங்களின்படி நடக்குமாறு அவர்களின் இளைய கடினத்திற்கே

தோड़कதலில் கிடைத்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமென். நமதே வளிமையாகிய வட உள்ளே அருள்வாக்கு திருதூதர் பவுல் ரோமேயர்க்கெழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் 14 இறைவசனங்கள் 17லிருந்து பத்தொன்பது முடியே இறையாட்சி என்பது நாம் உண்பதையும் குடிப்பதையும் அடிப்படையாக கொண்டதல்ல மாறாக தூய ஆவியருளும் நீதி அமைதி மகிழ்ச்சி ஆகியவற்றையே அடிப்படையாக கொண்டது இத்தகைய இரையாட்சி மனப்பான்மையோடு கிறிஸ்துவுக்கு பணிபுரிவோர் கடவுளுக்கு உகந்தோராயும் மக்களின் மதிப்புக்கு உரியோராயும் இருப்பர் ஆகையால் அமைதிக்கு வழிவகுப்பவற்றை நாடுவோமாக ஒருவர் மற்றவருக்கு வளர்ச்சி தருபவற்றை செய்ய முயல்வோமாக சிறு மறுமொழி ஆண்டவரே அதிகாலையில் நான் உண்மை நினைவு கூறுவேன் நான் உண்மையை நினைவு கூறுவேன் நீரே எனக்கு துணை ஆண்டவரே அதிகாலையில் நான் உண்மை நினைவு தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக செக்கரியாவின் பாடல் முன்மொழி ஆண்டவரே மீட்பின் அறிவை உம் மக்களுக்கு வழங்கியருளும் எங்கள் பாவங்களை மன்னித்தருளும் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம்

தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் அறிவை எங்கள் பாவங்களை மன்றாட்டுக்கள் நம் கடவுளும் தந்தையுமானவர் போற்ற பெறுவாராக அவர் தம் பிள்ளைகளின் இறைவேண்டல்களுக்கு செவி சாய்க்கின்றார் உம் மகனை எம்மிடம் அனுப்பியதற்காக தந்தையே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இந்த நாள் முழுவதும் அவரை எம் கண்முன் கொண்டிருப்போம் உமது ஞானம் எமக்கு வழிகாட்டட்டும் புது வாழ்வில் நாங்கள் வழிநடக்க துணை புரியும் ஆண்டவரே எங்களுக்கு எங்கள் வலுவின்மையில் ஆண்டவரே உமது ஆற்றலை தாரும் நாங்கள் பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது அதை எதிர்கொள்ளும் துணிச்சலை எங்களுக்கு தாரும் இன்று எமது சிந்தனை சொல் செயல் இவை அனைத்தையும் நெறிப்படுத்தும் உமது திருவுளத்தை நாங்கள் அறிந்து செயல்படுத்த துணை புரியும் இப்போது கிறிஸ்துவே கற்றுக் கொடுத்த வார்த்தைகளால் தந்தையை புகழ்ந்து மன்றாடுவோம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதேன போஷபெறுக உமந்த ஆட்சி வருக உமந்த திருமுகம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் நன்றாய தந்துவே இன்று எங்களுக்கு நாடாரும் எங்களுக்கு எதிராக குற்றசெய செய்வோரை நாங்கள் பணிபது போல எங்களை விழுவி மன்றாட்டு ஆண்டவர் கடவுளே உண்மை ஒளியும் ஒளியை படைத்த வரும் நீரே நாங்கள் எப்பொழுதும் தூய்மையானவற்றை உண்மையாக சிந்திப்பதன் வழியாக உமது திருமுன்னிலையின் பேரொழியில் நாங்கள் என்றும் வாழ்வோமாக தூய எண்ணங்களால் நிறைந்து உமது பேரொலியின் திருமுன்னிலையில் வாழ அருள் கூறும் உம்மோடும் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனும் ஆகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக இறைவன் வாழ்த்த பெறுவாராக பெறுவாராக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே